என் அன்பு தோழர் தோழமைகளுக்கு வணக்கம். Aalam life சேனல்லிருந்து உங்கள் மாணிக்கவாசன். நம் புதிதாக தொடங்க உள்ள Aalam entertainment சேனலுக்கு ப்ரோக்ராம் ஆங்கரிங், வீடியோகிராஃபர் மற்றும் யூடியூப் கண்டென்ட் ரைட்டர் தேவைப்படுகிறார்கள்.
புதிதாக தொடங்க உள்ள தொடர் நடிக்க ஆண் பெண் இருபாலரும் வந்து வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களை அறிய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாருங்கள், அனைவரும் ஒன்றிணைந்து நம் கனவை நனவாக்குவோம்.
யார் மேலே கூட்டம்னா அவங்களுக்கு கெப்பாசிட்டி தெரியும், எவ்வளோ கூட்டம் வரும் என்னன்னு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி இடம் வந்து கேட்கணும். அவங்க கெப்பாசிட்டி எவ்வளோ ஒரு பத்தாயிரம் பேர்ல இருபதாயிரம் பேர், ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி இடம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டிருக்கணும். கொடுக்கலன்னு சொல்ல முடியாது, அந்த அவுட்டர்ல கொடுக்கணுமே. பெரும்பாலும் வந்து டவுன் உள்ள இடம் கிடையாது. கொஞ்சம் அவுட்டர்ல, டவுன் விட்டு கொஞ்சம் அவுட்டர்ல வந்து, ஏன்னா எங்களுக்கு கெப்பாசிட்டி அதிகம், திரைப்பட இதுன்றதுனால அதிகமாக கூட்டம் வரும். அதனால வந்து நீங்க கொஞ்சம் அதிகமாக இடம் கொடுங்கன்னு சொல்லி அவுட்டர்ல கேட்டிருக்கணும். டவுன் உள்ள இடம் அதிகமாக கிடைக்காது. பொதுமக்களுக்கு என்னன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு மீட்டிங் என்னும் போது குழந்தைங்க, கர்ப்பிணிங்க அது மாதிரி வந்து கூட்டிட்டு வரக்கூடாது, அவங்க வந்து அவாய்ட் பண்ணியிருக்கணும். அது பொதுமக்களோட தவறு தான். ஆனா குழந்தைங்களோ இல்ல கர்ப்பிணிகளோ வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து தகுதியே வந்து இருபத்தோரு வயசு, இருபத்தோரு வயசு மேல இருக்கிறவங்க தான் வரணும், அதுக்குள்ள இருக்கிறவங்க வரக்கூடாது. அதே மாதிரி வயசானவங்க ஐம்பது வயசு தாண்டினா வரக்கூடாது. இப்ப எல்லாருக்கும் வந்து பிபி, சுகர் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது. ஐம்பது வயசு தாண்டினா மீட்டிங் கலந்துக்கூடாது. பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அந்த கெப்பாசிட்டி அந்த மாதிரி போலீஸை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கணும். அதுக்கு ஒரு செஞ்சிருக்கணும் நடவடிக்கை. அவங்க ஏதோ கம்மியாக வருவாங்க, ஒரு அவங்க கேட்டது ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க போல சொல்லும், அது அந்த மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இவங்க அதிகமாக கூட்டம் வந்ததுனால அப்படி இருக்கு. அதனால வந்து ரெண்டு பேர் சைடும் தப்பு தான், அவர் சைடும் தப்பு தான், இவர் சைடும் தப்பு, அரசாங்க சைடும் தப்பு தான். அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அவங்களும் இல்லை நாங்கள் சினிமாக்காரங்க நிறைய கூட்டம் வரும், எங்களுக்கு அவுட் சைடு நிறைய வர மாதிரி எனக்கு இடம் வசதி வேணும், அவங்களும் ஃபோர்ஸ் பண்ணி கேட்டுக்கணும். எக்ஸ்டெண்ட் பண்ணணும், டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒன்று ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் கூட பெரிய இடமா இனிமேல் இனி வருகாலத்துலயாவது, அதாவது டவுன் விட்டு அவுட்டர்ல நிறைய இடம் வர மாதிரி அது மாதிரி இடத்துல கேட்டு வாங்கணும். இது மாதிரி பிரச்சனை இல்லாம தவிர்க்கணும். அதே மாதிரி பாதுகாப்பு இவங்க.
காலையில் எட்டே முக்காலுக்கு அவர் விஜய் வர்றதாக தான் எல்லா பத்திரிகைகள்லாம் பார்த்தேங்க நாங்கள். ஆனால் எட்டரை மணிக்கு இன்னைக்கு இப்போ நியூஸை பார்த்துட்டு தாங்க நாங்கள் சொல்கிறேங்க. எட்டரை மணிக்கு அவர் சென்னையில் புறப்படுறாரு. மக்கள் வந்து எட்டரை மணிலிருந்து மூணு மணி வரையிலும் காத்துட்டு இருந்தாங்கன்னா இந்த இந்த வெயில் டைமில் எல்லா அசம்பாவிதம் தான் நடக்கும். தண்ணி இல்லை, சோறு இல்லை, எல்லா குழந்தைங்களை தூக்கின்னு போயிட்டு அவர் வந்து ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறாருன்ட்டு அவர் பண்றாரு வழி அவர் ஒரு அரசியலாகவே நாங்களாம் எடுத்துக்கிறது இல்லைங்க. அரசியல் தலைவராகவே கிடையாது. அரசியல் தலைவர்னாக்கில் இருபத்தஞ்சு முப்பது வருஷமா மற்ற அரசியல் தலைவர்கள் என்ன பேசுறாங்களோ அதை தான் இன்னைக்கு வந்து நீ பேசுற. அவங்களாலே ஒண்ணுமே பண்ண முடியல. ஆளுங்கட்சியாக்குறாங்க, எதிர்கட்சியாக்குறாங்க, அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியல. இன்னைக்கு வந்து நீ ஒரு மிகப்பெரிய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க வழியா, ஆனா உங்ககிட்ட ஒண்ணுமே கிடையாது. நீ ஒரு ஒரு டம்மி பீஸ் மாதிரி தான் கணக்கு மக்கள் நாங்க நினைக்கிறோங்க. அதனாலதான் இன்னைக்கு நாற்பது உயிர் பலி போறதுக்கு காரணமே ஒரு திட்டமிடல்ன்றதே கிடையாது. ஆனா நீ மிகப்பெரிய அறிவாளி, நான் திட்டமிட்டு தான் வர்றேன்றது தான் எல்லா பத்திரிகையிலும். ஒன்று சொல்றேங்க, வந்து செய்தி போடுறவங்கள அவருக்கு சார்பாக தாங்க இப்போ போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பேசுறீங்க, செய்றீங்க, நீங்க வந்து இப்போ எடுக்கிறீங்கனாக்கல அவருக்கு சாதகமாக தான் ப பத்திரிகையில் போடுறாங்க. கால் அசைக்கிறாரு விஜய், கை அசைக்கிறாரு, அதை பண்றாரு, இதை பண்றாரு. மற்ற கட்சிக்காரனுங்க பண்றது இல்லையா, மற்ற அரசியல்வாதிங்க பண்றது இல்லையா, ஒண்ணுமே இல்லாத அதை பண்றாரு இதை பண்றாருனாக்கல மக்கள் அவரை பாக்குறதுக்காக தான் அவர் பார்க்கணும், இதை பார்க்கணும். சினிமா நடிகன்றதை விட ஏதோ அதை பேசுறாரு இதை பேசுறாருன்னு பாக்குறதுக்கு வந்ததுதான் இவ்வளவு நெரிச்சல்ல ஆனது. நம்ம ஒரு நடிகன், நடிகனை பாக்குறதுக்கு இவ்வளவு கூட்டம் வரும். அந்த கூட்டம் வரும்னாக்கல ஏன் நீ அந்த குறுகலான இடத்த கொடுக்குறனா அந்த இடத்த ஏன் நீ ஏத்துக்கிற?
இன்னும் நாலு நாள்ன்றது ஒரு வாரம்ன்றது எனக்கு வேற இடம் கொடுங்க, பறந்த இடமா கேட்டு நீ பண்ண வேண்டியது தானே. நீ அது மாதிரி பண்ணியிருந்தாங்களே அது மாதிரி கூட்ட நெரிசல் வந்திருக்காதுங்க. பத்தாயிரம் பேருக்கு கூடக்கூடிய இடத்துல நீ வந்து நாற்பதாயிரம் பேர் ஐம்பதாயிரம் பேர் சேர்ந்தாங்கனாக்கா அது மாதிரி ஆகாதான். எந்த ஒரு அரசியல்வாதியுமே இது மாதிரி பண்றது கிடையாது, நடந்தது கிடையாது.
மீட்டிங்ல இந்த மாதிரி நடந்ததே இல்லை.
இது எத்தனை மீட்டிங் நடக்குது, எத்தனை எல்லா அரசியல்வாதிகளும் தான் கூட்டம் போடுறாங்க, எல்லாரும் தான் பிரச்சாரம் பண்றாங்க. இப்ப பாரு, இப்ப எதிர்கட்சி தலைவர் கூட தான் எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் ஆச்சா ஒண்ணுமே கிடையாது. ஆனா நீ போற இடமெல்லாம் அசம்பாவிதம் ஆயிட்டு தான் இருக்குது. ஒரு வீட்டு மேலாம் ஏறி ஒரு வீட்டினுடைய உரிமையாளர் அனுமதி கொடுக்காது யாராவது படிக்கட்டில் ஏறினாக்களே ஏறி அந்த வீடு இடிச்சு விழுந்திருக்கு. பாத்தீங்களா இல்லை நீங்களா? அது மாதிரிலாம் ஒரு தொண்டனுக்கு ஒரு கட்டுப்பாடு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவர் தொண்டனே கிடையாதுங்க. அந்த கட்சிக்கு இன்னும் எத்தனை பேர் தொண்டனுங்கிறாங்கன்னு ஒண்ணு ஒண்ணும் கிடையாதுங்க. ஆந்திராவில் அது டூர்னு ஏதோ ஒரு படத்துக்காக அவரும் போனாரா, அந்த நடிகரும் போனாரு. அந்த நடிகர் பேர் கூட அல்லு அர்ஜுனுங்களா போனாரு. அவர் உள்ள தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருக்கிறாரு. கூட்ட நெரிசல்ல வந்து ஒரு பொம்பளை செத்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் மேல கேஸ் போட்டாங்களா? கேஸ் போட்டாங்க. ஒரு பொம்பளை கூட்ட நெரிசல்ல போய் சினிமா பார்த்துட்டு வெளியே வந்த பொம்பளை நெரிசல்ல செத்து போயிட்டதுக்கு ஒரு கேஸ் போட்டாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. விஜய் உடனடியாக அரெஸ்ட். இது இங்க நடந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க விஜய் தாங்க பொறுப்பு. விஜய் கூட இருக்கிறவன் எவனும் பெரிய மேதாவி அறிவாளின்னு சொல்றாங்க, ஒருத்தனுக்கு ஒரு அறிவாளி இல்லாத. ஏங்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தனுங்கிறான். புஸ்ஸி ஆனந்தன் போட்டு நீங்க பாருங்க, உங்களுடைய பாருங்க, அவன் அவனுடைய தில்லுமுள்ளு எல்லாம் பாண்டிச்சேரியில் என்ன பண்ணிருக்கு. புஷின்ற ஒரு தொகுதியில் ஒரு எம்எல்ஏ நின்னவன் நாலாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டுக்கு இருக்கக்கூடிய தொகுதி அது. நாலாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டு. இங்க ஒரு ஐயாயிரம் கவுன்சிலர் நிற்கிறாங்களோ இல்லையா தமிழ்நாட்டில், அது மாதிரி அங்க ஐயாயிரம் ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தாங்க புஷின்ற ஒரு தொகுதி. அதுல எம்எல்ஏ ஆனவன் அவன் மிகப்பெரிய மேதாவி மாதிரி அவன் சொல்ற பேச்சில கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி விஜய் வந்து நாற்பது உயிர் பலி போனதுக்காரெல்லாம் அவன்லாம் சேர்த்து பண்ண திட்டம் தாங்க.
இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் பொதுவாக யோசிச்சு பாருங்கள். ரசிகர்கள் தாண்டி வந்து தொண்டர்களாக மாதிரி தான் விஜய்க்காக வந்து வந்திருந்தாங்க, சரிங்களா? ரசிகர்கள் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு பெரம்பூர்லேயும் சரி, இதுக்கு முன்னாடி போட்ட எல்லாத்துலேயும் இதே கூட்டம் தான் வந்துச்சு. அங்கே ஏற்படாத ஒரு சம்பவம் வந்து இங்கே ஏற்பட காரணம் என்ன? இதில் நிறைய கொஸ்டின். கரண்ட் ஆஃப் பண்ணாங்க, ஏன் கரண்ட் ஆஃப் ஆச்சு? ஆம்புலன்ஸ் அதுக்குள்ளேயே உடனுக்குடனே அது ஸ்டிக்கர் ஒட்டி வர காரணம் என்ன? வளர்ந்து வரும் ஒருத்தர் வந்து இவன் எப்படி வளருது? இது வந்து விஜய்க்காக இல்லை, எம்ஜிஆருக்கே நடந்திருக்கு. அவரோட படம் போரையுமே ஒன்று வராமல் இருக்கு. இவர் இந்த மாதிரி வளர்ந்து வரான்னு சொல்லிட்டு எம்ஜிஆருக்கே முடக்குனாங்க. விஜய் ஏமாத்திரம் இருப்பார். இது வந்து என்னை பொறுத்தளவு சொன்னால் வந்து ஆளுங்கட்சின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இவ்வளோ மக்கள் வருவான்னு நல்லாவே தெரியும். நீங்கள் ஏன் போலீஸ் ப்ரொடக்ஷன் கொடுக்காம விட்டீங்க? அதுக்கு என்ன காரணம்? ஏன் போலீஸ் வந்து எதுவுமே அந்த அளவுக்கு சின்சியராக எதுவும் பண்ணலை? கூட்ட நெரிசல்னு தெரியுது. அதை பாதுகாக்க வேண்டிய கடமை யாருது? போலீஸ் தான். அதாவது விஜய் விஜய் கட்சி, விஜய் தொண்டர்கள், விஜய் நிர்வாகம் அவங்க மேலேயும் நான் சரின்னுலாம் சொல்லலை. அவங்க இப்படி ஆகணும்னு அவங்க எதிர்பார்க்க, அதாவது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஒருத்தங்க வரான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை நம்ம வரவேற்றோம். மக்கள் எல்லாமே ஆரவாரம் தான் பண்ணாங்க. பட் இப்படி நடக்குன்னு யாருக்கு என்ன தெரியும்? இது படத்துல தான் நடக்கும். சர்க்கார் படத்துல பார்த்துருக்கீங்களா? இதே மாதிரி தான் ஒரு சீன் நடந்திருக்கும். இப்போ நேர்ல இந்த மாதிரி நடந்திருக்கு. அதாவது அவங்க சுய லாபத்துக்காக மக்களை வந்து எப்படி சொல்றது, கிட்டத்தட்ட முப்பது பேர் நாற்பது பேர், அதாவது எண்ணிக்கைகள் முழுசா என்னன்னு தெரியல, அவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு இறக்க காரணம் என்ன? அதான் அப்ப உடனே வந்து அன்பில் மகேஷ் வந்து அழுகுறாரு.
கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சா குடிச்சு இறந்தாங்க. அன்னைக்கே அந்த அந்த நாள்ல வந்து அளவு வீதிக்கு வீதி பக்கத்து வீடு பக்கத்து வீடு இதே மாதிரி தானே உடம்புகள்லாம் இருந்துச்சு, பாடிகள்லாம் இருந்துச்சு. ஏன் அந்த அன்பில் மகேஷ் வந்து அளவுல பாட்டிலுக்கு பத்து ரூபாய், அவர் பேர் என்ன, செந்தில் பாலாஜி, அவர் ஏன் வரல? அவர் அன்னைக்கு ஸ்டாலின் அடுத்த நாள் காலையில விடிகாத்தால வந்து மாலை போட்டு போறாரு. ஏன் அவ்வளவு சீக்கிரம் வரணும் சொல்லுங்க? இந்த கவின் ஆணவ படுகொலையில இறந்தாரு. கவினோட படுகொலைக்கு உடனே யாரும் வந்து எதுவுமே எதுவுமே பண்ணலையே. அப்பெல்லாம் எங்க போனீங்க நீங்க? அப்ப உங்க சுயலாபம் இதுல வந்து இவன் வரக்கூடாதுன்றதா மக்களை இது பண்ணணும்னு நினைக்கிறேன். மக்கள் வந்து தெளிவா வந்து இது யாரோட பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு அதாவது பொதுவா சிந்திச்சாங்கன்னா கண்டிப்பா இது யாரோட பிரச்சனை தெரியும். இது வந்து உண்மையாவே எல்லாத்துக்குமே தெரியுது இல்ல, இது யாரு பண்ணியிருப்பாங்க எதற்காக பண்ணியிருப்பான்னு தெரியுது. நீங்க யோசிச்சு பாருங்க, கட கரண்ட்டுக்கு அப்ப இதாச்சு, விஜய் பேசிட்டு இருக்கப்பவே ஆம்புலன்ஸ்ல வருது. நான் விஜயோட ரசிகன் தான், பட் தொண்டன் கிடையாது. நான் வந்து தலைவர் தொல் திருமாவளவனோட தொண்டன். நான் வந்து விசிகா, அதாவது அம்பேத்கர் விஷயத்தை படிச்சவன், பெரியார் விஷயத்தை படிச்சவன், அதனால பொது பகுத்தறிவா பேசணும்னு நினைக்கிறவன். சரிங்களா? நீங்க பகுத்தறிவா யோசிச்சு பாருங்க, இந்த விஷயம் உங்களுக்கு புரியும். எவ்வளவு பெரிய சென்சிட்டிவ் விஷயத்த ஒருத்தர் மேல திணிக்க பாக்குறாங்க. அதுக்காக விஜய் வரான்றதுக்காக இப்படி எல்லாம் பண்றது. மக்கள் இப்ப யார் இதுல இறந்தாங்க? மக்கள் தானே இறந்தாங்க. அப்ப இது யாரோட தவறு? இது யாரோட ஆட்சியில நீங்க தானே பர்மிஷன் கொடுத்துருப்பீங்க. எத்தனை பேருக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க? அப்ப பர்மிஷனை தாண்டி மக்கள் வராங்கன்னா அப்ப ப்ரொடெக்ஷன் யார் கொடுக்கணும்? போலீஸ் தானே கொடுக்கணும். போலீஸ் அங்க அவ்வளவு பேர் இல்ல, மக்கள் தானே எல்லாமே எடுத்துட்டு போய் மக்களே பார்த்து மக்களே தானே எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல், அதாவது ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஜாயின் பண்ண வச்சாங்க. போலீஸ் ஹெல்ப் பண்ணாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனா அவ்வளவு போலீஸ் இல்ல இல்ல எங்க போனாங்க? அவ்வளவு போலீஸ் எங்க போனாங்க? மூணு காரணம் சொல்லலாம். முதல் வந்து நிர்வாகம், ரெண்டாவது காவல்துறை, மூணாவது இந்த கட்சி நிர்வாகம், அரசு நிர்வாகம், காவல்துறை, தவெக கட்சி நிர்வாகம். இவங்க பண்ணலனாலும் இவங்க தொண்டர்கள் வந்து தெளிவான முறையில அமைப்பா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இதை தவிர்த்திருக்கலான்றது என்னோட கருத்து.
கேட்ட இடம் கொடுக்கறதுன்னா இதுக்கு வந்து இவங்களே தாங்க காரணம். ஒரு வருஷத்துல ஒரு இடத்துல கூட்டம் நடக்குதுன்னா ஏற்கனவே நம்ம அனுபவப்பட்டிருக்கிறோம். அதனால வந்து அவுட்டர்ல தான் போடணும். இது உள்ள வந்து ஒரு சின்ன சந்துல போடுறது அது முறையே இல்லை. இப்ப பாருங்க, இங்க கூட ஒரு மீட்டிங் நாளைக்கு நாளை வியாழக்கிழமை போட போறாங்க. அது பெருசா சுத்தமா இருக்குது, போடுறாங்க. அதாவது ஒரு கூட்டம் ஒரு அளவுக்கு சேருதுன்னும் போது அந்த இடத்துல போடக்கூடாது, முச்சந்தில சந்துல போடக்கூடாது. அது வந்து அவுட்டர்ல தான் போகணும். நீங்க ஏற்கனவே வந்து இந்த மதுரை மாநாடு போட்டு விமான நிலையத்துல ஏகப்பட்ட சேதாரம் பண்ணிட்டாங்க. அதனால அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு இவங்க நடந்திருக்கணும். இவங்க மொத்தமா வந்து ரெண்டாவது வந்து இவங்களுக்கு போலீஸ் கொடுத்த டைம் எட்டே முக்கால். இவங்க வர்றது எவ்வளவு நேரத்துக்கு வராங்க? நாமக்கலுக்கு ரெண்டே கால் ரெண்டரைக்கு வராங்க. அவ்வளவு நேரத்துக்கு வந்து அந்த ஜனங்க என்ன பண்ணுவாங்க? தண்ணி இல்லாத போர் இல்லாத என்ன பண்ணுவாங்க? வெயில்ல பயங்கி விடுறாங்க. அது செய்யத்தான் நடக்கத்தான் செய்யும் இயல்பு. அது இதுக்கு வந்து அரசாங்கம் பொறுப்பு கிடையாது. அரசாங்கம் ராத்திரி வந்து இது நடந்து செஞ்சு ஒரு அரை மணி நேரத்திலேயே முன்னாள் அமைச்சர் அங்க போயிட்டார், செந்தில் பாலாஜி போயிட்டார். அதுக்கு பின்னால வந்து இது கேள்விப்பட்ட உடனே சிஎம் அங்க போயிட்டார், எதிர்கட்சி தலைவர்களும் போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து ஆளுங்கட்சி தான் பொறுப்பு, எதிர்கட்சி பொறுப்பு, இவங்க எல்லாம் தீ ஆளுங்கட்சி போல சதின்றதெல்லாம் பொய். அது இவங்களா பண்ணிக்கிற வேலையே தான் அது. அதான் தன்வினை தானே கெடுன்ற மாதிரி இவங்களா அந்த இடத்த தேடிக்கிறாங்க. அதுதான்.
இப்போ மக்களுக்கு வந்து எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா? ஒருத்தர் வராங்கன்னும் போது அவங்க ஏற்கனவே ஆட்சியில இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்க ஏற்கனவே வந்திருக்காங்கிற ரீசனுக்காக விட்டுடுவாங்க, கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. இப்ப இவங்க நடிகர் பிளஸ் ஆட்சியில வரணும் அப்படிங்கிறதுக்காக நடிகரை பார்க்கணுங்கிற ஆசைக்காகவும் நிறைய பேர் வருவாங்க. இப்படி வர அதனாலதான் கூட்டம் அதிகமா வந்தது. யாருமே எதிர்பார்க்காத நடந்ததுதான் இது. எல்லாம் இப்போ விஜயும் எதிர்பார்க்கல இவ்வளவு பேர் வருவாங்க, அதனால பிரச்சனைங்க வரும்ன்றது அவங்களும் எதிர்பார்க்கல இவ்வளவு கூட்டம். ஆனா அந்த இக்கட்டான இடத்துல போட்டதுதான் பெரிய விஷயம். இட வசதியை பார்த்து போட்டிருக்கலாம், கூட்டம் எவ்வளவு வருதுங்கிறத பார்த்து. ஏன்னா ஏற்கனவே மதுரையில எல்லாம் போட்டாங்க இல்லையா, அந்த அப்பவே ஒரு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அப்ப அதை சரி பண்ணணும்னு தானே பாத்துருக்கணும். இது பொதுவான விஷயம், நான் யாரையும் குறை சொல்லல, யாரும் எதிர்பார்க்காத நடந்ததுதான் இந்த விஷயம். குழந்தைங்களை வந்து வீட்டுல வச்சு பாத்துக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இவங்களை எல்லாம் கூட்டிட்டு ஏன் நீங்க, அது என்ன மீட்டிங், கட்சி மீட்டிங்க்கு குழந்தைங்களை ஏன் கூட்டிட்டு போறீங்க? அப்படி போறவங்க ஜென்ஸுங்க தான் போவாங்க, லேடிஸுங்க எல்லாம் நிறைய போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம விஜய்க்கு தான் போடுறோம்னா அது நீங்க வீட்டுல இருந்தே கூட போடலாம். இதுக்காக கை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை தானே, அவசியமே கிடையாது. சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் ஏன் கூட்டிட்டு போறீங்க? வீட்டுல பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா கூட்டிட்டு போறேன்னு ஒரு சிலர் சொன்னாங்க. வீட்டுலயே பாத்துக்கிறதுக்கே ஆள் இல்லை, நீங்க ஏன் போறீங்க? வீட்டுக்குள்ளாரே வச்சிட்டு இருக்க வேண்டியதானே. வீட்டுல வச்சே பாத்துக்க முடியாத பிள்ளைங்களை நம்ம மீட்டிங்ல வச்சு அவ்வளவு கூட்டத்துல பாத்துக்க முடியுமா? ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னா கூட குழந்தைங்களை யாருக்குன்னா விட்டுட்டு போகணும்னு தான் தோணுது. ஒரு மீட்டிங்க்கு சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போகணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? பிள்ளைங்களெல்லாம் வீட்டுலதான் வச்சிட்டு இருக்கணும், அதுதான் பெஸ்ட்.
அரசாங்கத்து மேலே வைக்கலாம், இன்னொன்னு மக்கள் மேலே வைக்கலாம். அதாவது விஜய்க்கு வந்து எதிர்ப்பாதான் அன்னைக்கு அரசாங்கம் பண்ணிட்டு இருக்குது. அதே சமயம் மோஸ்ட்லி மக்களுக்கு தரணும், தெளிவு வேணும். அந்த ஆள் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அசம்பாவிதம் ஏற்படுறதுக்கு மக்கள் தான் காரணம். எது கூட்டம் சேரீங்க? அது மக்கள் தான் சுய சிந்தனை வேணும். அதைத்தான் விழிப்புணர்வு இல்லைன்றார், சுய சிந்தனை இல்லைன்ற கை குழந்தைலாம் தூக்கி நாங்க போகணுமா மாநாட்டுக்கு? அது நமக்கு தான் தெளிவு வேணும், மக்களுக்கு தான் தெளிவு வேணும்.
விஜய் சொல்லுங்க, விஜய் குழந்தையெல்லாம் எடுத்துன்னு வர சொன்னாரா? இல்ல குழந்தையெல்லாம் எடுத்துன்னு மீட்டிங்க்கு வரணும் அப்படின்னு விஜய் சொன்னாரா? இல்ல நீங்க போன எதுக்காக போனீங்க? பணம் கொடுக்குறாங்கன்னு போறீங்களா? எந்த விஷயத்துக்காக போறீங்க? ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும், நல்லது பண்ணுவாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்குது இல்ல? வீட்டுல இருந்து நடிகர்னா இப்ப ஏங்க நடிகர் ரைட்டு தான் பாக்குறீங்க, இவன் நடிகர் பாக்குறீங்க, ஆனா சினிமாவில பாக்குறீங்க, எல்லாம் பாக்குறீங்க, நேரா வந்துட்டு என்ன வழியா கொடுக்க போறாரு? ஒண்ணும் இல்ல. அண்ணா பாக்குற உன்னுடைய சொந்தனை உங்களுடைய இது பண்ண மட்டும் தான் இருக்கணும். வீட்டுல அவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்கல்ல, நினைச்சா போதும், நினைச்சா ஓட்டு அவன் நிக்கும் போது போடுங்க. அது போட்டா நான் ஏன் போறேன் அங்க அங்க போயிட்டு அவனுக்கு அவ்வளவு கர்ப்பிணி பொண்ணுங்களாம் இறந்துட்டாங்கன்னு சொல்றீங்க, குழந்தை இறந்துருச்சுன்றீங்க, இதெல்லாம் காரணம் யாரு?
போட்டா இன்னைக்கு ஏழு பொழுதுக்கு ஏழுநூறு ரூபாய் சம்பாதிக்கிற எல்லாத்துக்கும் மன வருத்தம் தான் இருக்குது.
நீங்களே தான், பொதுமக்கள் தான், பொதுமக்கள் தான் காரணம். அவர் மேல குற்றம் சொல்றதோ இதுன்றதோ, அவர் மீட்டிங் நடத்துறாங்க, அவங்க பொழைக்கிறதுக்கு நடத்துறாங்க, நீ பொழைக்கிறத பார்க்க வேண்டியதுதானே, எதுக்கு போற சொல்லுங்க? பார்க்க வராங்க சரிங்க, முன்னெச்சரிக்கை பண்றதை அவங்க பண்ணி தான் வராங்க. நீங்க நீ எதுக்கு அதுக்கு அவ்வளவு கூட்டமா போறீங்க? உங்களை வர சொன்னாரா?
கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா மற்றவங்க வளரக்கூடாதுன்றதுல கவனமாக்குறாங்க.
எல்லா கட்சியிலும் தான் போறாங்க, எல்லா கட்சியிலும் தான் போறாங்க.
மீட்டிங் நடக்குதுன்னு தெரிஞ்சு ஆம்புலன்ஸ் எதுக்கு உள்ள அனுமதிக்கிறீங்க? வேற வழி இல்லையா? இந்த பிரச்சனை உருவாக்கணுன்றதுக்காகவே ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்க. இப்படி ஒதுக்கு உருவா நிறுத்தி ஆபத்து ஒண்ணு கூப்பிட்டு இது பண்ணலாம். கூட்டம் நடைபெறும் போதே நீ இடையில விட்டு இதெல்லாம் ஒரு பிரச்சனையா கொண்டு போறீங்க ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கிட்டையும். அதுக்கு இது ஆளுங்கட்சி தான் காரணம். இது இவ்வளவு விபரத்துக்கும் ஆளுங்கட்சி ஒரு காரணம் தான்.
ஆக்சுவலா நம்ம வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. ஆளும் அரசாங்கத்தையோ தவெக தலைவரையோ இல்ல அந்த கூட்டம் ஏற்பாடு பண்ணவங்களையோ இல்ல யாருமே முதல்ல குற்றச்சாட்டு வைக்க கூடாது. யார் மேலயும் குற்றச்சாட்டு வைக்காம அந்த இறந்தவங்களுக்கு என்ன நாம் ஒரு அனுதாபம் தெரிவிச்சுட்டு அவங்களுக்கு ஏதாவது பொருளாதார உதவியா ஏதாவது உதவி பண்ணிட்டு உரிய நடவடிக்கை எடுத்து தவறு யாரு மேல கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும். அது ஆள அரசாங்க தரப்பா இருந்தாலும் சரி, இல்ல காவல்துறையா இருந்தாலும் சரி, ஒரு உரிய விசாரணை, சிபிஐ விசாரணை நடத்தி அவங்களுக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுத்தா அது சரியான தீர்வா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இல்ல நானும் அந்த அனுமதி கடிதத்தை வந்து சமூக வலைதளங்கள்ல பார்த்தேன். அறுபதாயிரம் பேர் வருவாங்கன்னு ஒரு உத்தேச எண்ணிக்கை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பத்தாயிரம் பேர் கூடுற இடமாவது எங்களுக்கு வேணும் அப்படின்றத அதுல பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அந்த பாயிண்ட் அவுட் பண்ணதை வச்சுதான் ஒருவேளை காவல்துறை அனுமதி கொடுத்தாங்களா? மாநில அரசாங்கத்துக்கு சிபிசிஐடின்னு ஒரு இது இருக்கும். அந்த பிரிவு வந்து உளவு பிரிவு வந்து ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு தலைவர் வருவாங்கன்னா ஒரு உத்தேச எண்ணிக்கை வந்து கண்டிப்பா உளவுத்துறைக்கு தெரியும். அந்த உத்தேச எண்ணிக்கையை வச்சு சரியான இடத்துல அனுமதி வழங்க வேண்டியது காவல்துறையோட கடமை. அது தவறிடுச்சுன்னு நினைக்கிறேன் காவல்துறை.
முதல்ல இந்த நாற்பது பேரோட உயிரிழப்புக்கு கட்சி பாகுபாடு இல்லாம மிகுந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் என்னன்னா, டிவிக்கே பொதுக்குழு கூட்டம் கூடுறாங்கன்னு மாவட்ட நிர்வாகத்தை பர்மிஷன் கேட்கறாங்க. ஆனா அவங்க கேட்ட இடத்தை கொடுக்க அந்த பகுதி காவல்துறை வந்து மறுத்திருக்காங்க. முதல்ல அதுதான் காரணம். பத்தாயிரம் பேர் கூட வேண்டிய இடத்துல அறுபதாயிரம் பேர், லட்சம் பேருக்கு மேல கூடியிருக்காங்க. இதனால மிகுந்த அந்த மாவட்ட நிர்வாகம் உரிய இடத்துல பர்மிஷன் கொடுக்காதனால அதனோட உயிரிழப்பு முக்கியமான காரணம் அதுன்னு சொல்லலாம். டிவிகே கட்சி தலைவர் வந்து பன்னெண்டு மணிக்கு பொதுக்குழு கூட்டம்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு வந்திருக்காரு. மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் குழந்தைங்க குட்டிங்க எல்லாம் வச்சுன்னு அவதிப்பட்டுங்கிறாங்க. ரொம்ப இதா இருக்கும், சோகமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கூட்ட நெரிசலுக்கு இதுக்கு முன்னாடி இது வந்து உரிய விசாரணை, சிபிசிஐடி விசாரணை செஞ்சு இதுக்கு யாரும் முக்கியமா காரணம் செய்யணும். இது முழுக்க முழுக்க அரசியல் அரசியலாலதான் இது நடந்திருக்கிற மாதிரி தெரியுது. அதனால உரிய விசாரணை நடத்தி இது யாரா இருந்தாலும் சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும்.
ரெண்டு சைடுமே தவறு தாங்க, சரிங்களா? ஆளுங்கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ பண்ணியிருக்கணும், காவல்துறையும் ஒத்துழைப்பு பண்ணியிருக்கணும். கட்சி சார்புல அவங்க என்ன பண்ணணும், பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். சேர் போட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. இவங்கெல்லாம் நீங்க ஸ்டாண்டிங்லேயே வந்து எல்லாம் நின்னுறதுனால எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் புஷ் பண்றதுனால ஒருத்தன் விழுந்தா என்ன ஆகுது, எல்லாரும் அது தடுமாறி கீழே விழுற ஆரம்பிக்கிறாங்க. அவன் பாட்டுக்கு அப்ப ஏறி போக தான் ஆரம்பிக்கிறான். அந்த டைம்ல கத்தனாவோ வேற எது பண்ணாலையும் அங்க யாருக்கும் காது கேட்காது, சரிங்களா? ஒருத்தன் விழும்போது எல்லாரும் அப்படியே விழுறாங்க, மூச்சு திணறல் ஏற்படுது. அதிகமா சேரும்போது என்னன்னா நமக்கே ஆக்சிஜன் திக்கு முக்கு ஆகுது. உடம்பு வீக்கா இருக்கிறவங்க என்ன ஆகும், உடனே அவங்க மயக்கம் வந்து அன்கான்சியஸ் ஆயிடுவாங்க. இதனாலதான் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதனால வந்து பாத்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பா தேவை. கூட்டம் அதிகம் சேருதுன்னா இடமும் அதிகமா கொடுத்துருக்கலாம், ஒரு கிரவுண்ட் மாதிரி பெருசா இருந்திருக்கணும். மக்களுக்கும் விழிப்புணர்வு தேவைதான். இப்ப வந்து நம்ம இம்பார்ட்டன்டா ஒரு பாதுகாப்போட பார்க்கலாம். கூட்டத்துக்கு போகணும், ஒரு தலைவரோட கருத்து கேட்கணும் அப்படின்னும் போது அவங்க போறதுக்கு உரிமை உண்டு. பட் எச்சரிக்கை முன்னெச்சரிக்கை இருக்கணும். இப்ப குழந்தைங்க எல்லாம் ஒரு சின்ன வயசு குழந்தைங்க பாத்தீங்கன்னா பத்து குழந்தைங்க இருந்துட்டு தான் சொல்றாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், போய் விஜய் பார்க்கலாம் அல்லது நம்மளுடைய தலைவரை பார்க்கலாம், ஒரு நடிகரை பார்க்கலாம் ஒரு ஆர்வத்துல தான் பல பேர் வராங்க. இப்படி வரும்பொழுது என்ன நடக்குது அப்படின்னா அந்த டைம்ல கூட்டத்துல போய் மாட்டிக்கினாங்க அப்படின்னா வெளியே வரவும் முடிய மாட்டேன், உள்ள போக முடியாது. இட சிக்கல் வந்து நெருக்கடி அதிகமாகுது. அப்படி அதிகமாகும் பொழுது என்ன ஆகுது, மூச்சு திணறல் ஏற்படுது. ஏற்பட கீழே விழுந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். இப்ப மெரிச்சிட்டு அப்ப வந்து எல்லாம் அவன் தப்பிக்கிறதா பாக்குவாங்களே வழிக்கு, காப்பாத்தலாம் அப்படின்றதுக்கு யாரும் முன் வரதில்ல. அப்படி ஒரு சிலர் காப்பாத்தலாம்னு முடியாது, அவனையும் மெரிச்சிட்டு தான் போவாங்க. ஏன்னா அவ்வளவு நம்ம சிக்கல்ல பாக்கணும். ஒரு சின்ன கூட்டத்துக்கே நிறைய பேர் நெரிசல். ஒரு சினிமா தியேட்டருக்கு போகும்போது அடிச்சு பண்ணி கீழே விழுந்துடுறாங்க, உயிரிழப்பு ஏற்படுது. இவ்வளவு பெரிய ஒரு நடிகர் வரும்பொழுது பாத்தீங்கன்னா இன்னும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கணும். அந்த இவங்களுக்கே ஒரு டீம் போட்டு பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு டீம் மாதிரி பிளாக் கார்ட்ஸ் மாதிரி போட்டு அரேஞ்ச் பண்ணிருக்கணும்னு நிறைய அவங்க அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா கரெக்டா அந்த நாற்பது உயிர் போகாம பாத்துருக்கலாம். அதே மாதிரி அவர் கொடுக்கக்கூடிய டைம் கரெக்டா வந்து பிளான் பண்ணி முடிச்சிருக்கணும். அவர் வந்தது லேட்டுன்னு சொல்றாங்க. பாதி பேர் பசி மயக்கத்துல இருந்திருப்பாங்க, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை, எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது அப்படின்னு பார்த்திருப்பாங்க. அதுலயே அவங்க கத்தி ஆரகம் கோஷம் போடுறாங்க, எனர்ஜி எல்லாம் இழந்துருது. அப்ப என்ன ஆகுது, மயக்கம் வர ஆரம்பிக்கும். பார்க்கும்போது குறிப்பிட்ட ஒன் ஹவர் டூ ஹவர் கொஞ்சம் லேட் ஆகலாம். டோட்டலா செவன் ஹவர் பத்து ஹவர் வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு நைட் ஏழு மணிக்கு தான் வராரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா டைமிங் வந்து கரெக்டா அவங்க ஃபாலோ பண்ணணும்.
எங்க கருத்து என்னன்னா, எல்லாமே ரசிகர் பூராவும் சினிமா நடிகர் ரசிகர் பூராவும் எம்ஜிஆர் மாதிரி ஆகலான்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. எம்ஜிஆர் ரசிகரே வேற. எம்ஜிஆர் மக்கள் தலகன்னு எதுக்கு வச்சிருக்காங்க தெரியுமா? மக்களை எதிர்பார்த்து அவங்களுக்கு ஒரு எல்லாமே ஒரு ஆதரவு கொடுக்குற மாதிரி. இவங்க வந்து நமக்கும் அது மாதிரி தான். இதுலயே விஜயகாந்த் வந்தா அப்படி தெரியுமா? விஜயகாந்த் ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். இருந்தாலே அவருடைய செல்வாக்கு வேற சரிஞ்சு போச்சு. இப்ப அதே மாதிரி நாமளும் வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் விஜய் ஒரு கொள்கை. ரசிகரை பார்க்கலாம் ரசிகரை பார்க்கலாம் தான் ஜனங்க நிறைய வராங்களா வழியா. புள்ளிங்க குட்டியெல்லாம் சிறு சிறு புள்ளிங்கெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த இடமும் போதிய அளவு இடத்த காண மாட்டேன் இருக்குது. நெருக்கமான இடம், ஒரு முப்பதாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க அதிகாரம் கொடுத்தாங்க. இங்க வந்து நிறைய கூட்டம், சுமார் ஒரு லட்சம் பேர் வந்திருக்கலாம். அந்த கூட்டத்துல வந்து எங்க இடம் ரொம்ப கம்மியா இருக்கிற இடத்துல என்ன செய்ய முடியும்? ஒன்னும் ஒதுங்க முடியல. நானும் நிறைய டிவியில அதை பார்த்தேன். ரொம்ப நெருக்கத்துல வந்து அலைமோதிருச்சு. தண்ணி இல்ல, மயக்கம், என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண முடியல. திமுக இருக்கிறவங்களும் வராங்க, ஏடிஎம்கே இருக்கிறவங்களும் வராங்களா, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்களும் வராங்க, பாரதிய ஜனதா அனைத்து உறுப்பினர்களும் வந்து பார்க்கலாம் தான் வந்தாங்க வழியா. இவர் வந்து சரியான கொள்கையை கைப்பிடிக்கல. அதாவது அரசியலையே கைப்பிடிக்கலைங்க. இவரு என்னமோ சினிமாவில என்ன நடிக்கிற அப்படியே தென்னோட்டமா அந்த மாதிரி ஒரு சினிமாவில என்ன செய்யலாமா அதே மாதிரிதான் பரந்தமா பேசுறாரு. அரசியல்வாதியா பேசவே இல்லைங்க. அதனால வந்து யாருமே இது ஏத்துக்கல. தொண்ணூறு பர்சன்ட் ஏத்துறீங்க உறுப்பினருங்க. அதாவது அவங்களுக்கு கொள்கை ரசிகரங்க மட்டும் ஏதோ ஒண்ணு ரெண்டு ஒரு பத்து பர்சன்ட் ஏத்துக்குவாங்க. மத்தவங்களாம் தொண்ணூறு பர்சன்ட் ஏத்துக்கவே இல்லைங்க. மக்களுக்குன்னா இவங்களா பார்த்து போறாங்க. அவங்க வந்து வாங்க போலான்னு கூப்பிடுறாங்களோ கூப்பிடலையா கேட்டதுக்கு நாங்களா ரசிகரை பார்க்கலான்னு தான் போனாங்க. ஆனா போன இடத்துல வந்து தவறான முறையில் நடந்து போச்சுங்க. இது வந்து மக்களுக்கு வந்து யாரும் குறை சொல்ல முடியாது. பார்க்கலான்னு தான் போனாங்க. இவ்வளவு விபரீதம் நடக்குன்னு யாருக்கும் எதிர்பார்க்காது.
நடிகர் போது கூட்டம் வரதான் செய்யும். அதாவது நடிகர்கள் கூட்டம் வரும்போது உங்க தேவையான இடங்கள் அவங்களுக்கு ஒதுக்கி தரணும் கவர்மெண்ட். அது இந்த இடத்துல தான் கொடுப்பேன், பர்மிஷன் அங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அது வர கூட்டம் வந்தாங்க ஒன்றும் செய்ய முடியாது. அது விஜய் இப்போ சொல்லியும் தப்பு இல்லை, கவர்மெண்டே இதுக்கு முழு காரணம். போலீஸ் வேற இப்போ உடனடியா இருக்கு. போலீஸ் வந்து கண்டிப்பா வந்து இது முன்கூட்டியே வராருன்னு சொன்னா, விஜய் வராருன்னா இவங்க முன்கூட்டியே வந்து இவங்களுக்கு ஒதுக்கி விட்டு ஒரு முள்வேலியும் முள்வேலியை தாண்டி போற அளவுக்கு போகிறது கல் அது உடைஞ்சு கீழே விழுது. அப்போ அங்க ஒரு மோடி இருக்குது, மோடியில எல்லாம் விடுறாங்க. அப்ப என்ன ஆகுது, அந்த போதியான இடம் இல்லாத காரணத்தினாலதான் கவர்மெண்ட் இடம் சரியான இடம் ஒதுக்கிறதா அது வரதில்லை. திட்டமிட்டு செய்யற மாதிரி தான் இதனுடைய கருத்து. இந்த கவர்மெண்ட் தேவையில்லாத வேலை செய்யறதுக்கு இந்த கவர்மெண்ட் தான் சரியில்லை. அதிமுக கவர்மெண்ட் இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஓ எடப்பாடி கூட எல்லா இடத்துலயும் மீட்டிங் போட்டு வராரு, எல்லாம் அதே இடத்துல போட்டு வராரு, நல்லா தான் இருக்குது. எந்த அவசரமும் நடக்கலையே. விஜய் வந்து இது நிறைய அவங்க தாக்கி பேசுறதுனாலே என்ன காரணம் தெரியல, அது சதி திட்டம் தான் நான் நினைக்கிறேன்.
விஜய்க்கு வந்து எங்களுக்கு வந்து கூட்டம் வந்து அதிகமா வரும் அப்படின்னு சொல்லி வேற இடத்த கேட்டதுக்கு அவங்க அப்படியெல்லாம் கொடுக்க முடியாத அரசாங்கம், இந்த இடத்துல தான் உங்களுக்கு நான் கொடுப்போம், அப்படின்னதுக்கு அவங்க அந்த இடத்துல கொடுத்தாங்க. அந்த இடத்துல கொடுத்ததே அவங்களுக்கு போதுமான வசதி வந்து சரியா செஞ்சு கொடுக்கல. செஞ்சு கொடுக்கறதுனால கூட்டம் வந்து அதிகமா நெரிச்சல் ஆனதுனால அவருக்கு வர்றதுக்கு கூட மூணு மணி நேரம் ஆ- ஆறு மணிலேருந்து எட்டு நாற்பது வரைக்கும், ஏழு நாற்பது ஏழு நாற்பது வரைக்கும் அவருக்கு ஒதுக்கி விடுறதுக்கு கூட முடியல. அப்புறம் லட்டி சார்ஜ் பண்ணி ஏதோ ஒதுக்கி விட்ட பின்னாடி தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்து பின்னாடி தான் அப்புறம் கிரேடு வந்து கூட்டம் அதிகமாகி இது யார் மேலனாங்க அரசாங்கம் மேலதான் தப்பு. போதுமான இடம் வந்து அவங்களுக்கு கொடுக்கல.
விஜய் மாநாட்டில் நடந்தது பெரிய ஒரு துயரமான சம்பவம் தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு போதுமான இட வசதி பண்ணி கொடுக்கல. பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இவ்வளோ உயிர் சேதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே வந்து நம்ம ஐயாவும் மாநாடு நடத்தியிருந்தாரு. பூம்புகார்லேயும் வந்து பெண்கள் மாநாடு நடத்தினாரு. அதுக்கு மேல நம்ம சின்ன ஐயாவும் நடத்தியிருந்தாரு. அதாவது வந்து நடத்தும் போது கூட ஒரு உயிர் சேதங்கள் கூட நடக்கவில்லை. ஆனா நம்ம விஜய் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான பாதுகாப்பு இல்லை. பொதுமக்களுக்கு கரெக்டான ஒரு பாதுகாப்பு கொடுத்திருந்தா இவ்வளோ ஒரு உயிர் சேதங்கள் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. முறையான பாதுகாப்பு இல்லை. அவங்க குடும்பத்துக்கு வந்து நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.